நமது Coin Hub tamil சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாணயங்களின் வரலாற்றையும் அதன் உண்மை தன்மையையும் மதிப்பையும் பற்றி தெரிந்து கொள்ள நமது Coin Hub tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், லைக் செய்யும், ஷேர் செய்யும் நண்பர்களே. இன்று ஐந்து ரூபாய் நிக்கல் பிராஸில் அச்சிடப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இன்கம் டேக்ஸ் நூற்றி one fifty years of building of India என்ற நாணயத்தின் விவரங்களை பற்றி நாம் பார்ப்போம் நண்பர்களே. இந்த நாணயத்தின் முன்பக்கம் அசோக சின்னமும், இதற்கு கீழே சத்தியமே ஜெயந்தி என்ற இந்தியிலும், இதற்கு கீழே ஐந்து என்ற டெனாமினேஷனும், அசோக சின்னத்தை சுற்றி ருபீஸ் இந்தியா என்ற ஆங்கிலத்திலும் ருப்பியா பாரத் என்ற இந்தியிலும் அச்சடிக்கப்பட்டிருக்கும். இதன் மறுபுறம் ரிவர்ஸ் சைடு நடுவில் சாணக்கியருடைய மார்பள உருவமும் உருவத்திற்கு கீழே சாணக்கியா என்ற இந்தியிலும் ஆங்கிலத்திலும் அச்சடிக்கப்பட்டிருக்கும். அவருக்கு எதிரே ஒரு தாமரை பூவும் பூவிற்கு மேலே ஒரு தேனி தேனை உறிஞ்சி குடிப்பது போலவும் உள்ளது. இதற்கு கீழே மின்ட்டு மார்க்கும், இதற்கு கீழே ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ரெண்டாயிரத்தி பத்து என்ற வருடங்களும் அச்சடிக்கப்பட்டிருக்கும். உருவத்தை சுற்றி ஆங்கிலத்தில் income tax one fifty years of building of building India என்று ஆங்கிலத்திலும் இதுவே இந்தியிலும் அச்சடிக்கப்பட்டிருக்கும். இந்தியாவில் வருமான வரி துறை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி தான் இந்த வருமான வரித்துறை அமலுக்கு வந்தது, அதாவது செயல்பட தொடங்கியது. ஏன் இந்த நாணயத்தில் சாணக்கியருடைய உருவம் ஏன் பொறிக்கப்பட்டுள்ளது என்றால், சாணக்கியர் ஒரு கணித மேதை, பொருளாதார நிபுணர், மேலும் இந்திய அரசியல் சாசன நூலான அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர். இந்தியாவின் பொருளாதார, அரசியல் மற்றும் விஞ்ஞானம் ஆகிய துறைகளில் சிறந்த நிபுணராக கருதப்பட்டார். சாணக்கியர் முதல் மௌரியர் பேரரசு சந்த சந்திரகுப்தருக்கு ஆசிரியராக இருந்தார். அப்பொழுது சாணக்கியர் அவர் சாணக்கியர் அவர்கள் இந்த வரி விதிப்பிற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தார். அதாவது, புவியிலிருந்து சரியான அளவுக்கு தேனை உறிஞ்சும் தேனீக்கள் போல் அரசாங்கம் மக்கள் வரிகளை வசூலிக்க வேண்டும் என்று, இதனால் இரண்டு உயிர்களும் நன்றாக வாழ முடியும் என்று அருமையான ஒரு கருத்தை அரசாங்கத்துக்கு எடுத்துரைத்தார். எனவேதான் இதை வலியுறுத்தும் வகையில் அவருடைய உருவத்தையும் அவர் அவருக்கு எதிரே தாமரை மலர் மலரை தேன் உறிஞ்சுவது போலவும் அந்த அந்த உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. எனவே வருமானத்துறை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஆரம்பித்து இரநூத்தி பத்தா ரெண்டாயிரத்தி பத்தில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை போற்றும் வகையிலும் நினைவுகூரும் வகையிலும் இந்த நாணயம் கமாமரேட்டிவ் நாணயமாக அரசாங்கம் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை மக்கள் பொது புழக்கத்திற்கு விட்டது நண்பர்களே. மேலும் நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ரூஃப் செட் நாணயம் மக்கள் புழக்கத்திற்கு இல்லாத சேமிப்புக்கு உகந்த நாணயத்தையும் வெளியிட்டது. இந்த நாணயம் நிக்கல் பிராஸ் என்ற உலோகத்தால் அச்சடிக்கப்பட்டது. இதன் எடை என்று பார்த்தால் கிராம். இதன் சைஸ் இருபத்தி மூணு எம்எம், சர்க்குலர் ஷேப், வட்ட வடிவம். இதனுடைய எட்ஜ் ஓர விளிம்பு ரீடட் எட்ஜ் வரி வரியாக இருக்கும். இந்த நாணயம் மொத்தம் நான்கு மிண்டுகளில் அச்சடிக்கப்பட்டு புழக்கத்திற்கு விடப்பட்டது. மும் பம்பாய், கல்கட்டா, ஹைதராபாத், நொய்டா. இதில் பம்பாயும் கல்கத்தாவும் காமன் கேட்டகரியில் உள்ளது.
ம் பெரட்டி போட்டு எடுத்து.
இதன் மதிப்பு என்று பார்த்தால் பதினைந்து ரூபாயிலிருந்து ஐம்பது வரை உள்ளது நண்பர்களே. மேலும் ஹைதராபாத்து நொய்டாவும் நொய்டாவில் இரண்டு மின்ட்டுகளில் அச்சடிக்கப்பட்ட நாணயம் ஸ்கேர் கேட்டகரி உள்ளது. இதனுடைய மதிப்பு என்று பார்த்தால் பதினைந்து ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரை உள்ளது நண்பர்களே. இந்த நாணயத்தில் ஓஎம்எஸ் நாணயங்களும் வெளிவந்துள்ளன. ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக் எரர் நாணயங்கள், அதாவது இரண்டு விதமான நாணயம் எங்கள் எரர் நாணயங்கள் வெளிவந்துள்ளன. இந்த நாணயத்தை ஒரு ஒரு ஓஎம்எஸ் நாணயத்தை காந்தத்தில் வைத்தால் ஒட்ட வேண்டும். அப்படி ஒட்டிய ஒட்டு ஒட்டும் நாணயம் அது ஒரு வகை எரராக கருதப்படுகிறது. அதாவது எஃப்எஃப்எஸ் ஸ்டீலில் தவறாக ஓஎம்எஸ் வந்ததனால் அது காந்தத்தில் ஒட்டுகிறது. இது ஒரு வகையான எரர். அதே போல் ஒம்பது கிராம் நான் ஒம்பது கிராம் நாணயமாக வந்திருந்தால் இதே இது ஒம்பது கிராம் நாணயமாக வந்திருந்தால் காப்பர் நிக்கல் ஓஎம்எஸ் நாணயமாக அது கருதப்படுகிறது. எனவே இதனுடைய எடை இப்போ வந்து ஒம்பது கிராம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இது வந்து காந்தத்தில் ஒட்டாது. இந்த விதமான ஓஎம்எஸ் நாணயங்களும் அதிக மதிப்புள்ள நாணயமாக கருதப்படுகின்றன. கிட்டத்தட்ட இந்த ஓஎம்எஸ் நாணயங்கள் மூவாயிரம் ரூபாய் வரை இதனுடைய மதிப்பு நம்மளுடைய நாணய சந்தையிலே போகின்றது நண்பர்களே. நாணயங்களை சேகரிக்கும் போது இவைகளை கண்டு சேகரித்தால் மிகுந்த பலன் உண்டு நண்பர்களே. நாணயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Coin Hub tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய, லைக் செய்ய, ஷேர் செய்யவும். இந்த வீடியோ பார்த்த எனது அனைத்து நண்பர்களுக்கும் என் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்க நண்பர்களே.